உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரிய நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற அந்த பாடலோடு தன் அருமையான ஆன்மீக சொற்பொழிவை இன்று நமக்கு விஜயலட்சுமி விஷயலட்சுமி அம்மா பல விஷயங்களை சொல்ல விஜயலட்சுமி அவர்கள் அருமையான செய்திகளை அவருக்கே உரித்த அந்த பாணியிலே, அதாவது அந்த கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த அன்பு உள்ளங்களை எல்லாம் அப்படியே இந்த நாகப்பாம்புக்கு எப்படி மதி ஊதினார்களோ அதை பார்த்தேன். அப்படியே எல்லோரும் அதோடு சேர்ந்து அந்த பெரியவர்களெல்லாம் அந்த கைத்தட்டி உண்மையிலே ஒரு ஒரு திருக்கோயிலிலே நடப்பது போல் இன்று இருந்தது. தமிழ்ச் சங்கத்தை திருக்கோயில் அரங்கமாக மாற்றியிருக்கிறது. அருமையான ஒரு சொற்பொழிவு அம்மானது. ஒழுக்கம் தான் மனிதனுக்கு தேவை என்று முதலில் ஆரம்பித்தார்கள். ஒழுக்கத்தை தான் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒழுக்கம் ஒழுங்காக இருந்தாலே நாம் வாழ்க்கையிலே ஒரு அருமையான வாழ்க்கையை வாழலாம் என்பதை அவர்கள் ஆரம்பித்தார்கள். எல்லாரும் நிறைய பேசுவாங்க. கை தட்டுறதுக்கு ஒரு ஐந்து நிமிடம் அருமையான செய்தி சொன்னாங்க. கை தட்டுவதால் நானும் உணர்ச்சி வசப்படுவேன், நீங்களும் கொஞ்சம் அந்த அசந்த நிலையிலிருந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வரலாம். அதுக்கப்புறம் ஒன்று சொன்னாங்க பாருங்க, என்னை பேச அழைத்தாரே அவரை திட்டுவார்கள் என்பது அதுக்கு கை தட்டினார். அவர் திட்டுறதுக்கு கை தட்டுறது நமக்கு ஆள் இருக்கிறாங்க. நான் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி இவரை அழைத்தவரை என்னையா பேச்சுன்னு திட்டுவார்கள் என்றார்கள். அதுக்கு என்ன ஒரு பத்து பேர் சரி, நமக்கு நேரம் சரியில்லை என்று நினைத்துக் கொள்கிறேன். ஆகவே கைத்தட்டுவதையும் அழகாக சொன்னீர்கள் அம்மா, மிக அருமை. ஒரு நல்ல ஒரு திருச்சிக்கு அந்த திருச்சிரபுரத்துக்கு ஒரு சரித்திரம் உண்டு. செட்டிப்பெண், தாயுமானவர் செட்டிப்பெண்ணை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த பிரசவத்திற்காக அவர் வருகின்றார். அந்த செட்டிப்பெண் காவேரியிலே வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்றது, அவரால் செல்ல முடியவில்லை. அப்போ சிவபெருமானே வந்து அவர்கள் பிரசவத்தை பார்த்து தாயும் ஆனார். அவங்க யாரு? செட்டிப்பெண். வரும்போது தடங்கள் ஏற்பட்டது. நீயும் செட்டிப்பெண், வரும்பொழுதே தடங்கள் ஆறே முக்காலுக்கு தான் வந்தாங்க. சரி, சிவபெருமான் வருவார் வச்சு இவரு தான் முதல்ல வந்தார் சிவபெருமான் மேல். நான் பாருங்க, இப்ப பார்த்தாலே அந்த அந்த செட்டி பெண்ணுக்கு ஏற்பட்ட அன்று நாம் ச இதிகாசத்தை பார்த்தோம். இது உண்மையிலே உணர்கின்றோம். இந்த செட்டி பெண்ணுக்கும் இது ஒரு நகரத்தார் தேவக்கோட்டையிலிருந்து வந்திருக்கின்றார். ஆகவே இவரும் செட்டி.
பெண் அந்த துன்பங்களையெல்லாம் மறந்து வந்து இந்த அன்பு உள்ளங்களுக்கு அருமையான செய்திகளை அழகாக எடுத்துக் கொண்டார்கள். அந்த கலவம், மாதங்கி, வேனம், பகடு, கம்பமா, கைமா என்று யானைக்கு அருமையான சொல். அதை நாங்கள் நீங்கள் அந்த இந்த பாடலை சொன்னோன்னு நாங்கள் எல்லோரும் பேசிக்கொண்டோம். எங்களது பள்ளி காலங்களில் எங்களுக்கு அது மனப்பாட பகுதியாக இருந்தது நாங்கள் தமிழ் படிக்கும்போது. ஆனால் இப்போ மறந்து போச்சு. ஆனால் நீங்கள் அருமையாக அதை படித்து சொன்னீர்கள். ஒரு இவர்களை அறிமுகம் செய்து வைத்தவர் கோமல் சேகர் என்ற அன்பு உள்ளம் பெரியவர்கள். அவர்கள் நம்ம தமிழ் சங்கத்திலே பேசியிருக்கின்றார்கள். அவர்கள் தான் இவர்களை அழைத்து இதில் பெரிய ஒரு சிறப்பு என்ன, இப்போ நீங்கள் கை தட்டணும். நான் பேசினா கொஞ்சம் உற்சாகம் வரும். அது எனக்கு என்ன அந்த கெட்ட நேரம்னா அந்த டீ குடிக்கும் போது தான் என்னோட பேச்சு வரும். அந்த கை தட்ட முடியாது. அது ஒரு சிறப்பு உண்டு. ஒரு அன்பு உள்ளத்தை எங்களுக்கு கோமல் சேகர் அவர்கள் கொடுத்தார்கள். அவர்கள் அந்த அருமையான அந்த அருட்பணியை இன்று அரங்கம் நிறைந்த ஒரு காட்சி. உண்மையிலே அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வந்திருக்கின்ற இந்த இருபால் அன்பு உள்ளங்களை நாங்கள் வணங்கி மகிழ்கின்றோம். இந்த மார்ச் மாதம் முழுவதும் மகளிர் தினமாக நாம் கொண்டாடி வந்தோம். அதில் அம்மா விஜயலட்சுமி அவர்கள் தமிழ் இன்பம் என்பதை அருமையான இன்பத்தை நமக்கு எல்லாம் கொடுத்தார்கள். அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே, எங்களது துணை அமைச்சரின் சார்பிலே, வந்திருக்கின்ற இந்த அன்பு உள்ளங்கள் சார்பிலே, விழாவில் கைத்தட்டிய அவர்களின் சார்பிலே உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். அம்மா, குறைகள் இருக்கலாம், நிறைகளும் இருக்கலாம். சில பேருக்கு இது பிடிக்கலாம், பிடிக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது இங்கே அமர்ந்து தான் இருக்க வேண்டும். ஆகவே இந்த அருமையான இந்த நிகழ்வை கேட்டு ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கொண்டு, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நல வாழ்வு நாற்பது என்ற தலைப்பிலே நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான மருத்துவர் வேலி அவர்கள், நரம்பியல் துறையை சார்ந்த வேலி அவர்கள் இருக்கின்றார்கள். அன்றைய தினம் வந்து நமது என புதியவர்கள் பலர் வந்திருக்கின்றீர்கள். தமிழ்ச்சங்கத்தின் ஒவ்வொரு மாத இறுதி கூட்டம் வந்து மருத்துவ அரங்கம். அந்த வகையிலே மருத்துவ அரங்கை சிறப்பு செய்வதற்காக நரம்பியல் துறையிலே ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளரும் மருத்துவருமான வேலி அவர்கள் வருகின்றார்கள். அவர்கள் நலவாழ்வு நாற்பது என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். அன்றைய தினம் திரளாக வந்திருந்து எங்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். குறிப்பாக துணைவருக்கு நன்றி சொல்லணும். அதை நான் மறந்துட்டேன். அவரும் உடன் வந்து அந்த ப அழகாக அந்த பதிகத்தை பாடினார்கள். அவருக்கு உற்ற துணையாக, நல்ல நண்பராக, கண்ணனை சொல்வார்களே, தோழனாக, நண்பனாக, ஆசிரியராக, அது மாதிரி.
என் கண் அவர்.
ஓ
நான் பார்க்கும் கண் அவர்.
ஓ அவர் நீங்கள் பார்க்கும் கண் அவர், கண் அவர்கள். ஆகவே உண்மையிலே இந்த அன்பு உள்ளங்களை மீண்டும் நாங்கள் வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் ஒரு சிறிய அவங்க முக்கியமான சொல்ல மறந்துட்டேங்க. அவங்க வந்து மயிலாடுதுறையிலிருந்து வருகின்றார்கள். மதியம் இரண்டு பன்னெண்டு மணிக்கு ஏதோ அங்கேருந்து தொடர் வண்டியில் கிளம்பி வந்திருக்கின்றார்கள். வர முடியல, அந்த செட்டிப்பெண்ணுக்குரிய அந்த அங்கங்கே சோதனைகள் நடந்து இங்கே வந்து சேர்த்து விட்டார்கள். அவர்கள் எங்களிடம் சொன்னது, நீங்கள் பேசுவதற்கு ஏதாவது ஊதியமாக கொடுப்பதென்றால் வேண்டாம் என்று மறுத்து விட்டார்கள். நான் சொன்னேன், எங்கே இருந்து வரீங்க, நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும், நாங்கள் இறைபணி தானே செய்வோமே, இந்த பணி எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் என்றார்கள். தமிழ் சங்கத்தின் மனசு எப்படி இருக்கும்? அவர்களை நாங்கள் சும்மா அனுப்புவதா? நகரத்தார் அல்லவா? அவர்கள் உணவு படைத்தே எல்லாரையும் சிறப்பித்தார்கள். அந்த உணவு படைத்தவர்களுக்கு நாங்கள் சில நூல்களை பரிசாக.